சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யப்படவில்லை. இதனால சுற்றுலா பயணிகள் படுற அவஸ்தையை தான் அடுத்தது பார்க்க போறோம். இந்த தொகுப்போட இன்றைய ரிப்போர்ட் எயிட்டீன் நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய நம்ம ஊர் செய்திகளோட உங்களை மறுபடியும் நாளைக்கு சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். இது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.
கன்னியாகுமரியில் விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை என சுற்றுலா இடங்களுக்கு குறைவில்லை. கோடை காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் மட்டும் இன்னும் பற்றாக்குறையாகவே உள்ளன.
பல இடங்கள்ல இருந்து வராங்க இந்த பார்க்கறதுக்கு. ஆனால் வந்து இங்கே ஒரு அடிப்படை வசதி கூட தற்சமயத்தில் இல்லாமல் இருக்குது. ஏன்னா வந்து எத்தனை பேர் வரவங்க வந்து அவங்க குளிக்கிறதுக்கோ எடுக்கிறதுக்கோ ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லாமல் ரொம்ப வந்து சீரழிஞ்சிருக்கு சார் இந்த இடம்.
சுற்றுலா பயணிகளுக்கான சுகாதாரமான குடிநீர் வசதி இல்லை. கடைகளில் விற்கப்படும் குடிநீர் பாட்டில்களை அதிக விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு சுற்றுலா பயணிகள் தள்ளப்படுகின்றனர். அடிப்படை தேவையான உடைமாற்றும் அறை, கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்கிறார் ராஜன்.
இப்போ சாப்பிட உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு மெயினாக தண்ணி வேணும். இந்த தண்ணி இல்லை. இந்த தண்ணி தேடி போகணுன்னா அவங்க எங்கே எங்கே வர தேடி போகிறாங்க. தண்ணியே கிடையாது. இந்த ஏரியாவில் தண்ணியே கிடையாது. கடலில் குளிச்சுட்டு வராங்க, பொம்பளையில் குளிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்கு ஒரு இது பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். அது கூட எங்கே கிடையாது.
கடற்கரையை ஒட்டியுள்ள ஹோட்டல்களில் இருந்து வெளியேற்றப்படும் உணவு கழிவுகள் உள்ளிட்ட அனைத்து குப்பைகளும் கடற்கரையிலேயே கொட்டப்படுகின்றன. குப்பைகளால் கடற்கரையோரம் முழுவதும் சுகாதார சீர்கேடு நிலவுகிறது. கடற்கரையில் உள்ள இருக்கைகள் பழுதடைந்து காணப்படுகின்றன. கடலில் நீராடும் பயணிகள் செல்ஃபி எடுப்பதற்காக வழுக்குப் பாறைகளில் ஏறி கீழே விழுகின்றனர். சில நேரங்களில் பாறை இடுக்குகளில் பயணிகள் சிக்கி உயிரிழக்கும் விபரீதமும் நடந்துள்ளது. கடற்கரையோரம் தடுப்பு வேலிகள், எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட வேண்டுமென சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குளிக்கும்போது ஒரு பாதுகாப்பான இது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. நம்ம உள்ளூர் வாசிகளுக்குன்னா தெரியும், இதில் ஆழம் உண்டு, இது குளிக்கக்கூடாதுன்னு. பட் அவங்களுக்கு தெரியாதனால அந்த முந்தி வந்து இந்த ராக்லலாம் வந்து ஒரு சிம்பல் மாதிரி, டேஞ்சரஸ் சிம்பல் அப்படி ஏதாவது போட்டு வச்சுருப்பாங்க. இல்லை அந்த கேன் மாதிரி கட்டி கயிறுலாம் கட்டி வச்சுருப்பாங்க. இப்போதைக்கு அந்த கயிறு எதுவுமே இல்லாதனால வெளியூரில் வந்து வரவங்களுக்கு ஒரு சரியாக தெரியாதனால ஒரு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கடற்கரை பகுதிகளில் திருட்டு மற்றும் குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க நீண்ட காலமாக பூட்டியே கிடக்கும் புறக்காவல் நிலையத்தை மீண்டும் திறக்க வேண்டும், அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பதே சுற்றுலா பயணிகளின் கோரிக்கை.
இங்கு கடலில் நீராடிட்டு வரும் பெண்களுக்கான துணி மாற்றும் அறைகளை ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் இங்குள்ள சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக கன்னியாகுமரியிலிருந்து எட்வின்.